தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் ஏழாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இருநூற்று ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பில் பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருட்கள் விற்பனை கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார். தொடர்ந்து விவசாயிகளுக்கு மானியத்துடன் டிராக்டர் மற்றும் இளைஞர்களுக்கு ஆட்டோ, கார் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றார். இக்கூட்டத்தில் மாவட்டத்தில் இதுவரை நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகள் மற்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வளர்ச்சிப் பணிகள் குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அரசு துறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்வில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் M C Shanmugaiah, G V Markandeyan, Urvashi Amirtharaj, mayor Jegan, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர் மருத்துவர் தாரேஷ் அகமது, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை துணை செயலாளர் பிரதாப், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பிரம்மசக்தி, துணை மேயர் ஜெனிட்டா, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.